திருச்சிற்றம்பலம். அருணந்தி சிவாச்சாரியார் சந்தான குரவரில் இரண்டாவதாக நம்ம சொல்லக்கூடிய குருநாதர். இவர் நடுநாட்டில் திருத்துறையூர் என்ற தலத்தில் ஆதிசைவ பிராமணர் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மாமனாராக இருந்த சடங்கவி சிவாச்சாரியார் அவரோட மகளை தான் முதல்ல சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு நிச்சயம் பண்ணியிருப்பாங்க. அந்த திருமணத்தை தடுத்து தான் இறைவன் வந்து ஆட்கொள்வார். அந்த சடங்கவி சிவாச்சாரியாருடைய 21வது பரம்பரை சேர்ந்தவர். இவர் ஆதி சைவ மரபில் வேத ஆகமங்களில் வல்ல பெரியோரால் ஜாதகர்மம், நாமகர்ணம் முதலியெல்லாம் செய்யப்பட்டு காயத்ரி மந்திரம் எல்லாம் நிறையா கற்றிருக்கார். அப்புறம் பொது நூலான வேதம், அதில் கண்மகாண்டம், ஞான காண்டம், வேதங்களுடைய கற்பம், சிக்ஷை முதலிய எல்லாத்தையும் கற்று அதனுடைய சிறந்த நூலாகிய காமியம் முதலிய 28 சிவ ஆகமங்களில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று 4 பாத பொருட்களையும் நன்கு கற்றவர். தமிழ்லையும் ரொம்ப வல்லுநராக, மிக வல்லுநராக தமிழ் நூல்களையும் கற்றிருக்கார். இப்படி சகல ஆகமங்கள்லையும் சிறந்து இருந்ததுனால இவருக்கு சகல ஆகம பண்டிதர் என்ற திருநாமம் வழங்கப்படுது. இப்படி சகல கலைகளையும் வல்லுநராக இருக்கவர் இந்த பொய்ச்சமயமாகிய புறச்சமய இருள் நீங்கணும், மெய்ச்சமயமாகிய சைவ சமய ஒளி மேலிட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்ச இவர் தன்னுடைய இந்த ஆகமங்கள் எல்லாத்தையும் சகடம் அவர் வண்டியில் ஏற்றிக்கிட்டு சிதம்பரம், திருவண்ணாமலை, காசி, நேபாளம் இப்படி பல இடங்களுக்கையும் போய் தர்க்கம் செஞ்சு மற்ற மதத்துக்காரங்களோட தர்க்கம் செஞ்சு சைவ சமயத்தை நிலைநாட்டுறார், சிறந்த சமயம் என்று. இப்படி இருக்கும் பொழுது அவருடைய உபதேசத்தை கைப்பற்றி கடைபிடித்து சைவ நெறியில் ஒழுக்கம் உடைய விரும்புகிறவங்களுக்கு, பக்குவ ஆன்மாக்களுக்கு சிவாகம விதிப்படி தீட்சை இதெல்லாம் கொடுத்து அவங்களுடைய மல அழுக்கு இதெல்லாம் போக்கக்கூடியவராக இருக்கார். இவருடைய மாணாக்கர்கள் பலரும் திரு பெண்ணாடகத்தில் வசிக்கும் சைவ வேளாள குலத்தினராக அச்சுத களப்பார் ஒருத்தர். இவருக்கு பிள்ளை பேர் இல்லாமல் தன்னுடைய குருநாதராக இருக்கக்கூடிய இவர்கிட்ட வந்து அந்த குறை நீங்கள் விண்ணப்பம் செய்கிறாரு. அதை கேட்ட சகலாகம பண்டிதர் தமிழ் வேதமாகிய அந்த தேவாரம் திருமுறைகளெல்லாம் ஒரு ஆசனத்தில் எழுந்தருளை வச்சு அதுக்கு அர்ச்சனை, தீப தூபம் இப்படி ஆராதனையெல்லாம் காமிச்சு அந்த திருமுறையில் கயிறு சாத்தும்படி கட்டளையிடுறார். அவருடைய கட்டளைப்படி அந்த அச்சுத களப்பாறை திருமுறையில் கயிறு சாத்தி பார்க்கும் பொழுது திருஞான சம்பந்த பெருமான் அவர் திருவெண்ணைநல்லூர் பதிகமான பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம்பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயன தோள் உமைபங்கன் வெண்காட்டு முக்குல நீர் தோய் வினை ஆரவர் தம்மை தோயாவாம் தீவினையே அப்படின்னு அந்த பாசுரம் வருது. அந்த பொருளை சகலாகம பண்டிதர் இவருக்கு சொல்லி திருவெண்காட்டில் போய் இருக்கும்படி சொல்கிறார். அதே மாதிரி இவங்க போய் அங்கே திருவெண்காட்டில் சோம சூரிய அக்னி இந்த தீர்த்தங்கள்லாம் மூழ்கி அங்கே இருக்கக்கூடிய சுவேதவன பெருமாளை வணங்கி அவங்களுக்கு ஒரு பிள்ளை பேரும் கிடைக்குது. அந்த பிள்ளை 2 வயசில் பரஞ்சோதி முனிவரால் சிவஞான போதம் உபதேசிக்கப்பெற்ற மெய்கண்ட தேவநாயனார். அவருக்கு தீட்சா நாமமாக மெய்கண்டன் தேவநாயனார் அப்படின்னு அவருக்கு வழங்கப்படுது பரஞ்சோதி முனிவரால். இப்படி பல அவர் தன்னோட ஆசிரியர் உபதேசித்த அந்த சிவஞான போதத்தை அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் பக்குவமான அவங்களுக்கு உயிர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை தெரிஞ்ச சகலாகம பண்டிதர் தம்முடைய மாணாக்கனான இவர் வந்து நம்மளை பார்க்கல அப்படின்னு அவரை நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு அவர் இருக்க இடத்துக்கு வர்றாரு. அங்கே வர்றதை அங்கே திருவெண்ணைநல்லூரில் இருக்கிற தம்முடைய மாணாக்கருக்கெல்லாம் தெரிவிக்கிறார். அதை கேட்டு அவங்க அந்த குருநாதர் வரவுக்காக அவங்க எல்லாரும் அந்த ஊரையே அலங்கரித்து வச்சுருக்காங்க. இவர் எல்லாத்தையும் அந்த ஒரு ஆகமங்களை எல்லாம் வண்டியில் ஏற்றிட்டு அங்கே வர்றாரு. அங்கேயும் வந்து தன்னுடைய மாணாக்கரான மெய்கண்ட தேவர் அங்கே வரலை அப்படின்னு சரி நம்மளே போய் பார்ப்போம் அப்படின்னு அங்கே போகிறார். அங்கே போகும் பொழுது அவர் தங்கியிருக்கும் இடத்துக்கு போகிறாரு. அங்கே போகும் பொழுது அவர் அங்கே இருக்கிற மாணாக்கர்களுக்கு அந்த ஆணவத்தை பற்றி உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்கார். சிவஞான போதம் பாடம் எடுக்கிறாரு. அதில் ஆணவத்தின் இலக்கணம் அதை பற்றி சொல்லும் பொழுது இந்த சகலாகம பண்டிதர் மெய்கண்ட தேவரன் பார்த்து இந்த ஆணவ மலத்தின் இலக்கணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறார். இவர் தம்முடைய சுட்டு விரலால், மெய்கண்ட தேவர் தன்னுடைய சுட்டு விரலால் சகலாகம பண்டிதரை சுட்டி காமிக்கிறார். உடனே சகலாகம பண்டிதர் அந்த தனக்கு நான் என்ற முனைப்பு, தன்முனைப்பு அதை அப்படியே நீங்கிறார். அப்படியே அந்த 2 வயது குழந்தையான மெய்கண்டாரை குருவாக ஏற்று அவருடைய பாதத்தில் விழுந்து வணங்கினோடனே அவர் தன்னுடைய குருவான அந்த அருணந்தி நந்தி தேவர் திருநாமத்தை இந்த சகலாகம பண்டிதருக்கு சூட்டி அருணந்தி அப்படின்னு தீட்சா நாமம் சூட்டுறாரு. அந்த சிவஞான போதத்தையும் உபதேசித்து அதுக்கப்புறம் மனவாசம் கடந்தார். சிற்றம்பல நாடிகள் முதல் 49 மாணாக்கரில் முதல் மாணவராக இவரை ஏற்றுக்கிறார். இப்படி மெய்கண்ட தேவருடைய அருள் உபதேசம் பெற்ற அருணந்தி சிவாச்சாரியார் திருப்பெண்ணாடகத்தில் வேதியர் குலத்தில் அவதரித்த மறைஞான சம்பந்த சிவாச்சாரியாருக்கு சிவஞான பொருளை, அதாவது இவருக்கு சீடராக அவரை அவர் இருக்கார். யார்? மறைஞான சம்பந்தர். இப்படி இவர் சிவஞான சித்தியாரும் இருபாய் இருபது என்று ரெண்டு நூல்களை பாச லட்சணங்களை பகுத்து வினாவிடையாக இருபாய் இருபது அந்த நூலை அருளியிருக்காரு. சிவஞான போதத்திற்கு ஒரு விருத்தி உரையாக இருக்கிறது நம்ம சிவஞான சித்தியார். அந்த பாச லட்சணத்துக்கு வினா விடையாக இருக்கக்கூடியது இருபாய் இருபது. இப்படி ரெண்டு நூல்களை இப்படி அருளி நெடுங்காலம் சிவஞான நிட்டையில் இருந்திருந்து திருத்துறையூர்லேயே புரட்டாசி மாத பூர நட்சத்திரத்தில் சின்மயானந்த சிவஸ்வரூபத்தில் இரண்டர கலந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இவருடைய சித்தியார் இவருடைய நூல்களை பற்றி நம்ம தருமை ஆதீன குரு முதல்வரான குருஞான சம்பந்தர் தன்னோட சிவபோக சாரத்தில் சொல்கிறாரு. ஆறாறு தத்துவமும் ஆணவமும் வல்வினையும் நீராக முத்தி நிலை நிற்போர்க்கு பேராக பார்விரித்த நூலெல்லாம் பார்த்தறியின் சித்தியிலே ஓர் விருத்த பாதி போதும். சித்தியார் சிவஞான சித்தியாரில் ஒரு விருத்தத்தில் பாதி தெரிஞ்சால் கூட அவங்களுக்கு இந்த முத்தி போகிறதுக்கான வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதில் சித்தியாரை பற்றி அவ்வளோ பெருமையாக சொல்கிறாரு. இவர் தாயுமானவர் சாமிகளாக சொல்கிறாரு, பாதி விருத்தத்தால் இப்பார்விருத்தமாக உண்மை சாதித்தார் பொன்னடியை சாரும் நாள் என்னாலோ அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இப்படி திருத்துறையூரில் அவதாரம் பண்ணி திருத்துறையூர்லேயே முக்தி அடைஞ்ச அருணந்தி சிவாச்சாரியார் அவருடைய குரு பூஜை நட்சத்திரமானது புரட்டாசி பூர நட்சத்திரம். திருச்சிற்றம்பலம்.